திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறையில் 22வது பதிகம் சீர்காழி பதிகம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் என்ற பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் இங்கே சிந்திக்கலாம். ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்தது. ஞானசம்பந்த பெருமான் அருளிய துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதும் என்ற நமச்சிவாய 5 எழுத்து பதிகத்தை இப்பதிவினிலே நாம் சிந்திக்க உள்ளோம். ஞானசம்பந்தருக்கு 7 வயது ஆகும் போது அவரது குல வழக்கப்படி அவருக்கு உபநயனம் செய்ய அவருடைய தந்தையார் சிவபாத ஹிருதயர் மற்ற உறவினர்களும் முடிவு செய்தனர். அப்போது உபநயனம் செய்ய வந்த வேதியர்கள் மறை நான்கினையும் தந்தோம் என்று கூற ஞானசம்பந்தர் அதை ஏற்றுக்கொண்டு 4 மறைகளையும் மிகச்சிறந்த முறையில் ஞானசம்பந்தரும் எடுத்து கூறினார். உமையம்பிகையின் முளைப்பாலை உண்ட ஞானசம்பந்த பிள்ளை 4 மறைகளையும் கூறியது ஆச்சரியம் ஒன்றுமில்லை. பின்னர் அதை கூறி இந்த மறைகளுக்கெல்லாம் தலையாய மந்திரமாக இருப்பது சிவனாரின் அஞ்செழுத்து மந்திரமான நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம்தான் என வேதியர்களுக்கு மிக தெளிவாக எடுத்துரைத்தார் ஞானசம்பந்த பெருமான். ஒரு நாளில் 3 பொழுதிலும் ஓதுவதற்கு ஏற்ற மந்திரம் நமச்சிவாய என்ற ஈசனின் 5 எழுத்து மந்திரமே என கூறி அதனின் பொருளை அனைவருக்கும் உணர்த்தும் வகையில் இந்த நமச்சிவாய 5 எழுத்து பதிகத்தை அருளினார் ஞானசம்பந்த பெருமான். வாருங்கள், இந்த 5 எழுத்தின் பதிகத்தின் பாடலையும் அதன் பொருளாக்கத்தையும் நாம் இங்கே காணலாம். முதலில் பாடல்களை பாடிவிட்டு பிறகு ஒவ்வொரு பாடலாக பொருள் விளக்கத்தை நாம் கூறலாம். இப்பொழுது முதல் பாடல். துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே, அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. துஞ்சல் என்றால் உறக்கம் என்று பொருள். தனது உபநய சடங்கின் போது கலந்து கொண்ட வேதியர்களை பார்த்து தனது முதல் அறிவுரையை ஞானசம்பந்தர் தருகிறார். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும், தூங்கும் பொழுதும் தூக்கம் இல்லாத பொழுதும் வேதியர்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் என்கிறார். அவர்கள் நெஞ்சகம் நைந்து கனிந்து குழைந்து உருகி நாள்தோறும் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஈசனின் 5 எழுத்து மந்திரமான நமச்சிவாய மந்திரம் என்று கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான். மனம் எப்படி உருக வேண்டும் என்ற மற்றொரு பதிகத்திலே கூறியிருக்கிறார் இதே ஞானசம்பந்தர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னேறி குய்ப்பது வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே.
இவ்வாறு நமச்சிவாய மந்திரத்தை கசிந்து உருகி ஓத வேண்டும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். உறக்கம் இல்லாத போது சரி நமச்சிவாய மந்திரத்தை ஓதலாம். அப்போது கூட இந்த மனமானது இங்கும் அங்கும் அல்லாடி திரிந்து போகும். அதையும் எப்படியாவது சமாளித்து நமச்சிவாய மந்திரம் ஓதிவிடலாம். ஆனால் உறங்கும் போது எப்படி நமச்சிவாய மந்திரத்தை ஓதுவது? நம் கனவிலும் கூட இந்த மந்திரத்தை ஓத வேண்டும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். அது சாத்தியப்படுமா என்றால் சாத்தியமாகும். எப்படி என்றால், நாம் நனவில் நாள்தோறும் என்னென்ன நினைத்து ஓதுகிறோமோ பேசுகிறோமோ அதுவே கனவிலும் வரும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். இது ஒரு உளவியல் கருத்தாகும். நனவில் மனம் நெஞ்சகம் நைந்து உருகி நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வருமேமையானால் அதே கனவிலும் நிச்சயம் வந்து பிரதிபலிக்கும் என்ற இந்த உளவியல் கருத்தை தான் பதிவு செய்கிறார் இங்கே ஞானசம்பந்த பெருமான். சரி, இவ்வாறு நமச்சிவாய மந்திரம் ஓயாது ஓதி வந்தால் நமக்கு என்ன பயன் கிட்டுமாம்? ஈசன் அடி கிட்டும் என்கிறார் ஞானசம்பந்தர். நமக்கு ஈசன் அடி கிட்ட வேண்டும் என்றால் யமன் கையில் சிக்காமல் இருக்க வேண்டும். யமன் கையில் சிக்காமல் இருந்த மார்க்கண்டேயன் கதையை காட்டி நம்மை நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கச் சொல்கிறார் ஞானசம்பந்த பெருமான். வஞ்சகம் அற்று அடி, உலக மாயைகளில் மனதை செலுத்த விடாமல் ஈசன் அடியையே போற்றி மார்க்கண்டேயன் வாழ்ந்து வந்ததினால் வந்த கூற்று அஞ்ச யமன் அஞ்சுமாறு ஈசனே நேரில் வந்து யமனை அஞ்சுமாறு தனது காலால் உதைத்து தள்ளினார். ஏன் அவ்வாறு தள்ளினார்? யமன் அவன் கடமைத்தானே செய்ய வந்தான். அப்போது மார்க்கண்டேயன் என்ன செய்தான்? மார்க்கண்டேயன் ஈசன் திருவடியை இறுக பற்றி கொண்டு இந்த நமச்சிவாய மந்திரத்தை கூறிக்கொண்டே இருந்ததினால் அப்போது யமனை தன் காலால் உதைத்து தள்ளி யமனே அஞ்சும்படி உதைத்து தள்ளினார் நம்பெருமான் சிவபெருமான். எனவே நமச்சிவாய மந்திரத்தை தூக்கம் இல்லாத போதும் தூங்கும் போதும் நெஞ்சகம் நைந்து நினைக்க வேண்டும் என்ற இந்த பாடலில் வலியுறுத்தி கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான். முதல் பாடல் நிறைவேற்றது.
மந்திரம் நால்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே.
மந்திரம் நால்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவதம்மை ஆழ்வன.
தலை சிறந்த மந்திரமாக இருப்பது நமச்சிவாய என்னும் 5 எழுத்தே என கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான். மந்திரம் என்பது நமது மனதை உலக மாயைகளிலிருந்து விடுவித்து இறைவனை நோக்கி சிந்திக்க வைப்பதே இந்த மந்திர சொற்றொடர் ஆகும். இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதன் மூலம் நம் மனம் இறைவன்பால் செல்ல ஆரம்பிக்கும். அப்படி பல வகைப்பட்ட மந்திரங்களுள் மேன்மையானது இந்த நமச்சிவாய மந்திரமே ஆகும். நல்லதொரு மந்திரமாக இருக்கும் இந்த நமச்சிவாய சொல் 4 மறைகளாகவும் திகழ்கிறது என்று சொல்கிறார் ஞானசம்பந்தர். நான்மறை ஆகி 4 வேதங்களாகவும் இருக்கும் நமச்சிவாய மந்திரம் தேவர்கள் சிந்தையுள்ளும் நிறைந்து நின்றுள்ளது என்கிறார் ஞானசம்பந்தர். தேவர்கள் தம்மை ஆள்பனவாக இந்த நமச்சிவாய மந்திரத்தை பதிவு செய்துள்ளதாகவும் அந்த மந்திரமே தேவர்களை ஆட்கொண்டு நல்வழிப்படுத்துவதாக உள்ளது என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். அடுத்து இரண்டாவதாக, செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்கிறார். செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு, வேள்வி தீ வளர்த்து நான்மறைகளை ஓதி வரும் செம்மையான வேதியர்களுக்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அந்தியுள் என்றால் ஒரு நாளின் 3 வேளைகள் என்று அர்த்தம். இந்த மூன்று வேளைகளிலும் ஓதத்தகுந்த மந்திரம் இந்த நமச்சிவாய மந்திரம் என்கிறார் ஞானசம்பந்தர். அந்தி என்றால் காலை, பகல் மற்றும் மாலை என்னும் 3 சந்தியா வேளைகள். சந்தி என்றால் சந்திக்கும் வேளைகள், அதாவது இரவும் அதிகாலையும், காலையும் மதியமும், மாலையும் இரவும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் நேரமாகும் சந்தியா நேரம். அப்படிப்பட்ட சந்தியா காலத்தில் நமக்கு பிரகாசமாக தோன்றும் ஜோதியான சூரியனை நோக்கி செய்யக்கூடிய வந்தனம் சந்தியா வந்தனம் ஆகும். அப்போது ஓதத்தகுந்த மந்திரம் நமச்சிவாய மந்திரமே ஆகும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். இதே கருத்தினைத்தான் நமது திருநாவுக்கரசர் பெருமானும் தமது 5வது திருமுறையில்
வேத நாயகன் வேதிய
வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதி நாயகன் ஆதிரை நாயகன் பூத நாயகன் புண்ணிய மூர்த்தியே என்று பாடியுள்ளார் என்பது. 3.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுட ஞான விளக்கினை ஏத்தினன் புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார் கீடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே, ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து. இந்த பாடலிலே தவம் செய்யும் முனிவர்களுக்கு இந்த பஞ்சாட்சர மந்திரம் எவ்வாறு உதவுகிறது என்பதை கூறியுள்ளார் ஞானசம்பந்தர். ஊனில் உயிர்ப்பை, ஊன் என்றால் உடல், இவ்வுடலில் பிராணவாயுவை அதாவது உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர், ஒன் சுடர் என்றால் நல்ல பிரகாசமாக எரியும் சுடர் விளக்கு, ஞான விளக்கு என்பது இந்த உள்ளத்திலே உள்ளே உளரும் அகவிளக்கு ஆகும். அது அக இருளை நீக்குகிறது, அதாவது உலக மாயைகளை விளக்குகிறது. இந்த உலக மாயைகளை விலகச் செய்யவே அகற்றவே முனிவர்கள் ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி பிராணாயாமம் செய்து அகத்திலே மாயையை விலக்கி ஞான விளக்கினை ஏற்றி வழிபடுகின்றனர். எப்படி இந்த ஞான விளக்கினை முனிவர்கள் ஏற்றுகிறார்கள் என்று ஞானசம்பந்தரே கூறுகிறார். நண்புலத்து நல்ல அறிவினை கொண்டு ஏனைய மெய், கண், காது, மூக்கு, செவி ஆகிய கதவுகளை திறந்து ஞான விளக்கை ஏற்றுகிறார்கள். அந்த ஞானத்தில் ஏற்படும் இடர்களை கெடுத்து இடர்களை கலந்து ஞான விளக்கினை ஏற்ற உதவுவது இந்த பஞ்சாட்சர மந்திரமே, நமச்சிவாய மந்திரமே ஆகும் என்று முடிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் 4.
நல்லவர் தீயவர் எனது நச்சின செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவர் கொல்ல நம்தமர் கொண்டு போமிடத்து கொல்ல நமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே.
சிவனாரின் அஞ்செழுத்து முக்திக்கு வழிகாட்டும். அது மட்டுமல்ல, நரகத்தில் அல்லல்படாமல் இருக்கவும் வழிகாட்டும் என்று ஞானசம்பந்தர் கூறுகிறார் இப்பாடலில். நல்லவர் தீயவர் எனாது, யார் சிவமந்திரம் பஞ்சாட்சரம் ஓதினாலும் அந்த நமச்சிவாய மந்திரம் இவர் நல்லவர் இவர் தீயவர் என்று பிரித்து பார்க்காது என்றும், அடுத்து நச்சின என்றால் நமச்சிவாய மந்திரத்தை மனம் விரும்பி ஓதும் அல்லது அதாவது இனிதாக கூறும் அன்பர்கள், அப்படி இனிதாக கூறுபவர்களுக்கு செல்லல் பலவித அல்லல்களை கெடுத்து முக்திக்கு வழிகாட்டும் என்கிறார் ஞானசம்பந்தர். ஈசன் திருப்படி சென்று அடையும் வழியே முக்தியாகும். சரி, அவ்வாறு முக்தி பெற முடியாதவர்கள் எங்கே செல்வார்கள்? ஆம், அவர்கள் நரகத்துக்குத்தான் கொண்டு செல்லப்படுவர். அங்கு அவர் செய்த நல்வினை தீவினையின் பயனால் தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனையும் அல்லல்களையுமே கெடுக்க வல்லது நமச்சிவாய மந்திரமே என்கிறார் ஞானசம்பந்தர். கொல்ல நமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே என்கிறார் ஞானசம்பந்தர்.
பாடல் 5. கொங்கலர் மன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சு தம்முடை அம்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. அம்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே.
இந்த பாடலிலே 5 என்ற எழுத்துடன் தொடர்புடைய அவற்றோடு ஒப்பிடப்பட்டு நமச்சிவாய மந்திரம் நம்மை காப்பாற்றும் என்று கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த பாடல் எண்ணும் 5 தான். இதில் கூறப்பட்ட இவைகளும் 5 தான். நமச்சிவாய மந்திரமும் 5 எழுத்துதான். கொங்கலர் மன்மதன் வாழி ஐந்தகத்து. முதல் வரியில் மன்மதன் கொங்கலர் வாழி என்று மாற்றி வாசிக்க வேண்டும். மன்மதன் என்றால் மயக்கத்தை ஏற்படுத்தும் வலிமை மிக்க மன்மதன் என்று பொருள். கொங்கலர் என்றால் நறுமணம் மிகுந்த பூக்கள், அதாவது பூக்கள். வாழி என்பது அன்பு. மன்மதன் கைகளில் இருப்பது 5 வித நறுமண மலர்கள். அவை தாமரை, அசோக, மா, முல்லை மற்றும் கருப்பு வளைமலர்களால் ஆன மலர் அம்புகள் ஆகும். அடுத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில். அகத்திலுள்ள பூதமும் அஞ்சு என்கிறார். அகம் என்றால் இங்கு உலகம் என்று குறிப்பிட்டு அங்குள பூதங்கள் 5 என்கிறார். அவை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகும். அடுத்ததாக ஐம்பொழில் என்று குறிப்பிடுகிறார். பொழில் என்றால் சோலை. சிறந்த 5 சோலைகள் ஆக குறிப்பிடப்படுவன கற்பகச்சோலை, சந்தனச்சோலை, பாரிஜாதச்சோலை, மந்தாரச்சோலை மற்றும் ஹரிசந்தனச்சோலை ஆகும். அடுத்ததாக தங்கு அரவின் படம் 5, அதாவது ஈசன் தலையில், கழுத்தில், கையில் இருப்பன என அவர் உடலில் தங்கு அரவு, அரவு என்றால் பாம்பு, பாம்பு தலையும் 5. அடுத்த இறுதியாக தம்முடை அம் கையில் 5 என்கிறார். பெருமைமிக்க பஞ்சாட்சர மந்திரத்தை துதிப்பவர் கையில் உள்ள விரல்களும் 5 என்கிறார். இவ்வாறு சிறப்புடைய பல பொருட்கள் 5 எழுத்துக்களை கொண்டதாக உள்ளது. திருவைந்து எழுத்து மந்திரத்துடன் ஒப்புமை பெற்றதாகும் என்று இவையெல்லாம் ஒப்புமை பெற்றதாகும் என்று கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் 6.
தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினையடத்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
இந்த பாடலில் நமக்கு எப்பேற்பட்ட இடர்கள் வந்தாலும் இந்த நமச்சிவாய மந்திரத்தை விடாது ஓத வேண்டும் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான்.
தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினும், அதாவது தும்மல் வந்த போதும் இருமல் வந்து தொடர்ந்த போதும் நமக்கு நல்ல துணையாக இருப்பது நமச்சிவாய மந்திரமே ஆகும். இந்த கருத்தினை வேறொரு பதிகத்திலே திருநாவுக்கரசர் பெருமானே
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல் தன்னில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே
என்று திருவாவடு துரத்த பதிகத்திலே பாடியுள்ளார். அடுத்ததாக வெம்மை நரகம் விளைந்த போதிலும், வெம்மை என்றால் மிகவும் கொடுமையானது என்பதாகும். கொடுமையான நகரம் நமக்கு வந்து நம்மை வாட்டிய போதும் நமக்கு நல்ல துணையாக இருப்பது நமச்சிவாய மந்திரமே. அடுத்து
கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
இதுவும் இன்னொரு பதிகத்திலே பாடியுள்ளார். இதே போல அடுத்தது இம்மை வினையடத்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. நல்ல துணையாவது நமச்சிவாய மந்திரமே என்கிறார் ஞானசம்பந்தர். இந்த பிறவியில் நாம் செய்த நல்வினை தீவினைகள் என வினைகள் வந்து நம்மை அடைத்து நெருக்கி துன்பப்படுத்தினாலும் நமக்கு 5 எழுத்து மந்திரமே சிறந்த துணை என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். 7.
வீடு பிறப்பை அறுத்து மெச்சின பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே.
ஈசனின் பஞ்சாட்சர மந்திரம் ஞானசம்பந்தருக்கு மிகவும் பிடித்தமானது என இந்த பாடலில் கூறுகிறார். அந்த சிவபெருமானை மண்ணு மானிடம் ஆடி என்கிறார் ஞானசம்பந்தர். ஆடி என்பது ஆனந்த தாண்டவம் ஆடுவது, மண்ணு என்பது எப்போதும் நிலை பெற்று இருப்பது, மானடம் என்பது ஈசன் ஊழிக்காலத்தில் ஆடும் நடனம் ஆகும். எப்போதும் நிலை பெற்றிருக்கும் ஊழி நடனம் ஆடும் சிவபெருமான் விரும்பும் ஐந்தெழுத்தை தினமும் மனம் உருகி உச்சரித்தால் பல நன்மைகள் ஏற்படும். அவையாவன என்பதை பார்ப்போம். முதலில் வீடு பேற்றி அறுத்து மெச்சினர். வீடு என்றால் இறப்பு என பொருள் கொண்டு பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியை அறுக்கும் வல்லமைதான் இந்த பஞ்சாட்சர மந்திரம் ஆகும் என்று கூறுகிறார். அடுத்த நன்மை மெச்சினர் பீடை கெடுப்பன. அதாவது மந்திரத்தை மெச்சி போற்றி கூறினால் அவர்களின் துன்பங்கள் கெடும் என்கிறார். துன்பங்கள் என்பது இறைநாமத்தை கூறவிடாமல் உலக மாயைகள் சிக்க வைக்கும் துன்பங்கள் ஆகும். அத்துன்பங்கள் கெட அழிய பஞ்சாட்சர மந்திரத்தை ஓத நன்மை கிடைக்கும் என்கிறார். இறுதியாக பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன என்கிறார். பின்பு பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி வருவதால் செல்வங்கள் பல அள்ளி கொடுப்பன என்கிறார். மாடு என்றால் செல்வம் என்பது பொருள். வீடு பேறு அறுக்கும் நன்மையை பெறும் அருளாளர்களுக்கு என்ன செல்வம் அள்ளி கொடுக்கும்? வேறென்ன செல்வம்? அருட்செல்வம் தான். ஞானசம்பந்தருக்கு அருட்செல்வமாக கிடைத்தது ஞானப்பால் தான். பின்பு கிடைத்தது எல்லாமே அருட்செல்வம் தான். பொற்றாளம், பொற்சிவிகை, முத்துப்பந்தல், பொற்காசுகள் எல்லாம் தான். ஞானசம்பந்தருக்கு கிடைத்த அருட்செல்வம் நமக்கும் கிடைக்க வேண்டுமாயின் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஈசனின் பஞ்சாட்சர மந்திரத்தை உள்ளன்போடு விடாது ஜெபித்து ஓதி வர வேண்டும்.
பாடல் 8. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே.
இந்த ஐந்தெழுத்தின் பெருமையாக ஞானசம்பந்தர் இந்த பாடலில் கூறுவது, வண்டமர் ஓதி மடந்தை பேணின, வண்டுகள் வந்து அமர்ந்து இருக்கும் பூக்களை சூடிய மடந்தை உமையம்பிகை, பேணின விரும்பி ஓதும் மந்திரம் இந்த திருவைந்து எழுத்து மந்திரம் ஆகும் என்கிறார். அடுத்து பண்டை ராவணன் பாடி உய்ந்தன. பண்டை முற்காலத்தில் ராவணன் இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை ஓதி பாடி அருள் பெற்றான் என்று கூறுகிறார். இறுதியாக தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே என்கிறார். தொண்டர்கள் இந்த ஐந்தெழுத்தை ஓதி துதித்த பின் அவருக்கு இந்த அண்டத்தையே அளிப்பது இந்த பஞ்சாட்சர மந்திரமே ஆகும் என்று கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் 9.
கார்வணன் நான்முகன் காணுதற் கோணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவன அஞ்செழுத்துமே. ஆர்வணம் ஆவன அஞ்செழுத்துமே.
கார்வணன் என்றால் கருமை வண்ணம் கொண்ட திருமால். பிறகு நான்முகன், பிரமன் ஆகியோரால் காணுதற்கு ஒணா காண முடியாத சீர்வன சிறப்பு வாய்ந்த சேவடி திருவடிகளை நாள்தோறும் போற்றி துதிக்கும் மந்திரம் திருவைந்து எழுத்து ஆகும் என்கிறார் ஞானசம்பந்தர். இங்கு அடிமுடி காணும் நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்தர். திருமால் மட்டும்தானே சிவனாரின் திருவடியை காணச் சென்றார். பிரம்மன் திருமுடியை காணச் சென்று காண முடியாதால் திருமுடியையே காண முடியவில்லை என்றால் திருவடியையும் காண முடியாது என்றே அர்த்தம். அதனால்தான் கார்வணன் நான்முகன் காணுதற்குணா சீர்வனச் சேவடி என்று கூறியுள்ளார் ஞானசம்பந்தர். அடுத்து பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவன அஞ்செழுத்துமே. பெருமை மிக்க திருவடியை பேசி பிதற்றும் பித்தர்கட்கு, பித்தர்கட்கு என்று இங்கே கூறுவது சிவன்பால் பேரன்பு கொண்ட அடியவர்கள் என்பது பொருள். அடுத்து ஆர்வணம் என்றால் இனிய நினைவு ஆகும். இவ்வாறு சிவன்பால் பேரன்பு கொண்ட அடியவர்களை ஈசன்பால் இனிய நினைவாக தெளிக்க வைப்பது இந்த ஐந்தெழுத்து மந்திரமே ஆகும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான்.
பாடல் 10. புத்த சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே.
பஞ்சாட்சர மந்திரத்தை யார் ஓதுகிறார்கள்? அப்படி ஓதுவதால் என்ன பயன் என்று கூறுகிறார் ஞானசம்பந்தர். புத்தர்கள் மற்றும் சமணர்களை கழுக்கையர் என்கிறார். அவர்கள் கழு ஈட்டி போன்ற ஆயுதத்தை எப்போதும் தங்கள் கையில் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் பிற மதத்தினை வாதுக்கு அழைத்து அதில் அவர்கள் தோற்றுவிட்டால் அவர்களை அந்த கழுக்கையில் ஏற்றுவர். எனவேதான் அவர்களை கழுக்கையர்கள் என்று கூறுகிறார் ஞானசம்பந்தர். அவர்கள் கூறும் பொய்மொழிகளை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத சித்தத்தவர்கள் எப்போதும் ஓதுவது பஞ்சாட்சர மந்திரமே என்று கூறுகிறார். இந்த மந்திரத்தை ஓதுவதால் என்ன பயன் என்றால் வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. ஈசனின் திருநீறு வித்தக நீரு என்கிறார். சகல சக்திகளை உடைய திருநீற்றை பூசும் அடியார்களின் வினைப்பகையை ஒரு அம்பு போல தாக்கி தகர்க்க வல்லது இந்த பஞ்சாட்சர மந்திரமே ஆகும். இதற்கு ஓர் நல்ல உதாரணம், ஞானசம்பந்தர் திருத்தெளிச்சேரி என்ற தலத்திற்கு சென்றபோது அவரை கோவிலுக்குள் செல்ல விடாமல் தடுத்தனர் வேற்று சமயத்தினர். அப்போது ஈசனிடம் சம்பந்தர் முறையிட அந்த வேற்று மதத்தினர் மீது இடி விழுந்து மாண்டனர். ஆகவே ஈசனிடம் பக்தி செய்து திருநீறு பூசும் அடியவர்களின் பகைவர்களை அழிக்க வல்லது ஈசனின் பஞ்சாட்சர மந்திரமே யாகும்.
பாடல் 11, இறுதிப் பாடல்.
நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலையீர் ஐந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே, உற்றன வல்லவர் உம்பராவரே.
இந்த இறுதி பாடல் கடைக்காப்பு பாடல் ஆகும். இந்த பாடலே இந்த பாடல் பாடுவதால் என்னென்ன நன்மைகள் பயன்கள் என்பதை குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். முதலில் இப்பாடலின் முதல் 2 வரிகளில் தன்னை பற்றி கூறுகிறார். அதாவது
நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய,
நன்னெறி கூட்டுவிக்கும் நற்றமிழ் ஞானசம்பந்தன் என்றும், 4 வேதங்களையும் கற்று வல்லவனாய் இருக்கும் சீர்காழி மக்களின் தலைவனான ஞானசம்பந்தன் என்றும் தன்னை கூறுகிறார். தான் உன்னிய, அதாவது நினைத்து பாடிய அற்றமில், அதாவது அற்றம் என்றால் கேடு, அற்றமில் அற்றம் கேடு இல்லாத வருத்தம் துன்பம் இப்படி எதுவுமே வராமல் தடுக்கும் திருவைந்தெழுத்தின் பெருமைகளை மாலையீர் 5 எழுத்தும், அதாவது மாலை என்றால் பதிகமாக, ஈர் 5 10 பாடல்களாக பாடியிருப்பதாக குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த தமிழ் பாமாலையை பாடவல்லவர் உம்பர் ஆவரே என பாடலையும் பதிகத்தையும் முடிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த பதிகத்தை பாட வல்லவர்கள் உம்பர்கள் தேவர்கள் ஆகி அடைவார்கள் என்று பாடி முடிக்கிறார். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க 5 எழுத்தை நாமும் நமது வாழ்க்கையில் பாடி பிறப்பிறப்பு என்ற சுழற்சிகளில் விடுபட்டு நாம் வினையிலிருந்து கழன்று ஈசனடி சேர்வோமாக. நமது அடுத்த பதிவிலே வேறொரு தேவார பாடல்களை தேர்வு செய்து பாடல்களையும் பொருள் விளக்கத்தையும் பாடி பதிவு செய்யலாம் என்று கூறி அடியார் பெருமக்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கி விடைபெறும் உங்கள் மணி ஐயா. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.